ஒவ்வொரு தருணத்திலும் நம்மளை அனுபவம் மூலமாய் கர்த்தர் நம்மளை கொண்டு போவார். அவன் நான் ஹெல்ப் பண்றேன் வீட்டுக்கு அண்ணாரு. பரவாயில்ல சந்தோஷம் சொல்லிட்டு நானும் படிக்க போனேன். ரெண்டு மாசம் மூணு மாசம் ஹெல்ப் பண்ணாரு. அதுக்கப்புறம் நான் படிக்கிற பைபிள் காலேஜில் வந்து அங்கே சொன்னார், பாஸ்டர் இங்கேயே இருப்பா, சண்டே இங்கேயே இருந்து பாடல் நீ தான் பாட்டு பாடணும், கூட சேர்ந்து வர்ஷிப் பண்ணணும் இது என்னாரு. நான் ஹெல்ப் பண்ற சபைக்கு நான் போக முடியல என்னால் வந்து. அவர் நினச்சிட்டாரு வார வாரம் நான் சண்டே வந்து அவங்க சபையில் நான் பாட்டு பாடினேன்னு சொல்லிட்டு. நான் இங்கே படிக்கிற பைபிள் காலேஜ் என்னால் போக முடியல வந்து. மூணு மாதம் கழிச்சு நிப்பாட்டாரு அவர். எவ்வளோ? ஐநூறுரூபா. அந்த ஐநூறுரூபா அப்போ நமக்கு பத்தாயிரம் மாதிரி. அல்லேலூயா. ஒரு நிழல் நினச்சேன், ஒரு நிழல் நமக்கு இருக்கு, பரவாயில்ல நம்ம போய் படிச்சிடலாம், நம்ம தாங்க நிழலை பாதுகாக்கணும், நமக்கு உதவி செய்யும்னு சொல்லிட்டு மூணே மாசம் தான்.